ஆம், பெண்களுக்கே பெருமை சேர்க்கும் வண்ணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் முதல் முறையாக ஆட்சியராக ஒரு பெண்மணி அவர்கள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பதற்காக இங்கே ஆட்சியராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். நேர்த்தியாக அணிவகுத்து நிற்கின்ற அணிவகுப்பாளர்களையும் நாங்கள் பாராட்டுகின்றோம்.
இதற்காக தலைமைச் செயலர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. உதவி ஆய்வாளர் டி சிவகலை, காவல் உதவி ஆய்வாளர் எம் செந்தில் தங்கதுரை, காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் எஸ் ஜோசப், காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஏ காளிராஜ், காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் எஸ் ஆறுமுகம், காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் எஸ் முகமது அலி, காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் பி முகமது அலி, காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் எஸ் நடராஜன், தலைமை காவலர் பி ராஜதுரை, தலைமை காவலர் என் மகாராஜன், தலைமை காவலர் எஸ் பட்டமுத்து, தலைமை காவலர் எஸ் செல்லப்பா, தலைமை காவலர் பி முருகேசன், தலைமை காவலர் எம் சண்முகநாதன், தலைமை காவலர் டி ஆனந்த், தலைமை காவலர் ஏ சந்தானம், தலைமை காவலர் எஸ் ஜெயந்தி, தலைமை காவலர் என் கோமதி, தலைமை காவலர் டி சுக்கிரபாண்டியன், தலைமை காவலர் எம் இசக்கிமுத்து, தலைமை காவலர் டி ராஜா.
தலைமை காவலர் டேவிட் புஷ்பராஜ் லாசர், தலைமை காவலர் பி பொன் மோசஸ், தலைமை காவலர் என் வெள்ளப்பாண்டி, தலைமை காவலர் எம் ஏ பிரபு, தலைமை காவலர் ஏ பாபு ராஜேந்திர பிரசாத், காவல் உதவி ஆய்வாளர் சி பவுல் ஞானப்பிரகாசம், காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, தலைமை காவலர் எஸ் சரவணகண்ணன், தலைமை காவலர் எஸ் முத்துக்குமார், பெண் தலைமை காவலர் சாந்தி செல்வகுமாரி, பெண் தலைமை காவலர் அனிதா ஞானப்பிரகாசி, தலைமை காவலர் முருகன், பெண் முதல்நிலை காவலர் கே ஜோதி, பெண் முதல்நிலை காவலர் பி பார்வதி ரஞ்சனா தேவி, காவலர் நியாஸ், தலைமை காவலர் சிமியோன், காவலர் எம் ஸ்ரீனிவாசன், காவலர் எஸ் சையத் காதர்ஷா ஆகியோர். நற்சான்றிதழ் பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக காவல் ஆய்வு ஆணையாளர் அலுவலகத்தில் சிறப்பாக பணிபுரியும் அலுவலர்களுக்கு நற்சான்று வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. S Paul Stephen, K Dhanraj, T Sindhu Bala, G Subramanian, A Kanagaraj, S Murugan, R Arunachalam ஆகியோர். அடுத்ததாக திரு ஜே சந்தி செல்வி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், திருமதி சித்ரகலா. அடுத்ததாக திருமதி அருள் ரோஸ் சிங், திரு Maria Gladson Jose, sub inspector M Selvaraj, sub inspector மா Isakki, sub inspector Muthamizh Selvan, sub inspector sub inspector Prabhu Bhaskaran, sub inspector Murugan, sub inspector Ayyappan, R S I Soundararajan, S I R S I Soundararajan, S I Thirumathi Savitri, S I Arunachala Murugan, S S I Razik Fareed, S S I Subramani,
ஆயிரத்தி எண்ணூறு எடுக்கலாம்.
S S I Ramalingam, S S I Thiru Veluchamy, head constable Thiru Palvarnam, head constable Thiru Durairaj, head constable Thiru Sivakumar, head constable Thirumathi Jhansi Mary, head constable Thiru Muthuraj, head constable Thiru Mari Raja, head constable Thiru Subramanian, head constable Thiru Ganesan, grade one Thiru Duraipandian, grade one Murugan, P C Thiru Vijayapandian, P C Thiru Manikandan ஆகியோர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிறப்பாக பணிபுரியும் அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறது. இரா சுப்பையா, திரு ஆர் ராஜா முகமது, திரு த அருள்ராஜ், திரு ச பாலகிருஷ்ணன், திரு கணபதி, திருமதி வை ராஜலட்சுமி, திருமதி ரா பாலசுப்பிரமணியன், திரு மகாராஜன் ஆகியோர். ஊர்காவல் படையில் சிறப்பாக பணிபுரியும் காவலர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறது. S Vasantharaj, S Augustus Navy Tony, P Mariappan, M Suresh, S Ganesan, Sridhar Manuvelraj, Khaja Khader Mohideen, Muthukumar, Chinnarajan, Thiru P Ramachandran.
மின் மின் ஆளுமை திட்டத்தை திருநெல்வேலி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்திய அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது.
இருக்கிறார் என்கிறார்களோ என்னவோ, இதோ தற்போது உங்கள் முன்னால் நடாத்தி காட்ட இருக்கிறார்கள்.
வருகை தராமல் எல்லோரும் கலை நிகழ்ச்சியை பார்த்து ரசிப்பதற்கு நாம் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பத்திரிகையாளர் நண்பர்களை தவிர வேறு யாரும் மேடையிலே வர வேண்டும். அந்த டீச்சர்ஸ் வந்து கரெக்டா சென்டர் பண்ணி நிக்க சொல்லுங்கம்மா. ஒரு சைடு ஓரமா இருக்கு, கொஞ்சம் சென்டர் பண்ணி நிக்க சொல்லுங்க.